இரண்டாயிரம் வழங்கிவிட்டு ஊழியர்களை வஞ்சிக்காதே. முப்பதாண்டு நாற்பதாண்டு உழைத்த சத்துணவு உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசே நிறைவேற்று. காலம் கடத்தாதே, காலம் கடத்தாதே. ஊழியர்களுக்கு தேவையான தமிழக அரசே நியாயம் தானா? இரண்டாயிரம் ஓய்வூதியத்தை வழங்குவது நியாயம்தானா? குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்தி எண்ணூறு இருக்கும்போது இரண்டாயிரம் அஞ்ச மாட்டோம். இட்டு கஞ்ச மாட்டோம். விட மாட்டோம். போராட்டம் இது போராட்டம். சத்துணவு ஊழியர்களின் தமிழ் அமைப்பாளர்களின் முழுவதும் போராட்டம். மாவட்ட அளவில் மறியல் போராட்டம். வாக்குறுதி அளித்த வாக்குறுதி எண் முன்னூத்தி
கேமரா தட்டி என்னன்னா கவர் கவர்.
காலமுறை ஊதியம் போராடுகிற ஊதி ஓயாது. எங்கள் போராட்டம் ஓயாது. அரசை நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று, நிறைவேற்று, தமிழக அரசை நிறைவேற்று. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, போராட ஊழியர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழக அரசே வஞ்சிக்காதே,
தமிழக அரசே வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, போராட ஊழியர்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழகம் முழுவதும் போராட்டம்,
முழுவதும் போராட்டம்,
வாழ்வாதார போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், தமிழக அரசை, தமிழக அரசை நிறைவேற்று, நிறைவேற்று.
வாழ்வாதார போராட்டம், நீதி கேட்டு போராட்டம். வழி வாங்கணும்.
ஏங்க ஏன்
ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சு என்ன
ஐயா இப்போ நீங்க போங்க.
ஒரு நிமிஷம் நான் சொல்லதை கேளுங்க. ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துல என்ன காலம் கழிக்க முடியும்? அரசு ஊழியர்னு எங்களுக்கு எதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
உங்களுக்கு எல்லாம் நடக்கும்.
எங்களுக்கு ஓய்வூதியம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
கண்டிப்பா கிடைக்குமா?
எங்களுக்கு காலமர ஊதியம் வேணும். அஞ்சு வருஷமா அரசு எங்களுக்கு என்ன கொடுத்துருக்கு? என்ன செஞ்சிருக்கு?
கண்டிப்பா செய்வாங்க.
எங்களை எதுக்கு அரசு நடத்துறீங்க?
கோரிக்கை
எங்களை எதுக்கு அரசு எங்களுக்கு என்ன உண்டு?
கண்டிப்பா பரிசீலனை பண்ணுவாங்க.
எங்க பிள்ளைகளுக்கு எங்க பிள்ளைகளுக்கு நியாயமா ஒரு சாப்பாடு எத்தனை பிள்ளைகளுக்கு நாங்க சாப்பாடு கொடுத்தோம்? எங்க பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு வருமானம் என்ன இருக்கு? நீங்க சொல்லுங்க. அதுக்கு எங்களுக்கு காலமர ஊதியம் வேணும். வேணும். எங்களுக்கு என்ன உண்டு?
போராட்டம் இங்க வரைக்கும் போயாச்சு. தலைமைச் செயலகம் வரைக்கும் போயாச்சுமா.
சார், நியாயமா பேசுங்க. ஒரு சத்துணவு ஊழியர், சமையலர் உதவியர் ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் ஒரு மாசம் என்ன நாங்க காலம் கழிக்க முடியும்?
கண்டிப்பா பரிசீலனை பண்ணுவாங்க. கண்டிப்பா பரிசீலனை பண்ணுவாங்கம்மா, பண்ணுவாங்க. கண்டிப்பா பரிசீலனை பண்ணுவாங்க.
எத்தனை குழந்தைங்களுக்கு நாங்க தூக்கி போடுவோம்?
கண்டிப்பா பரிசீலனை அதாம்மா சொல்லுவோம், பரிசீலனை பண்ணுவாங்க.
எங்க குழந்தைங்களுக்கு என்ன உண்டு?
தலைமைச் செயலகம் வரைக்கும் உங்க போராட்டம்.
எங்க குழந்தை
அடுத்து அந்த பஸ்ல ஏத்துங்கம்மா.
இங்க வாங்க. ஏய் நந்தி,
<laughs>
தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு தேர்தல் கால நேரத்தில் அவங்க வந்து நான் முதலமைச்சராய் வ- வந்தால் உங்களுக்கெல்லாம் வந்து காலமர ஊதியம் வழங்குவேன், அதே போல் முந்நூற்றி பதிமூணு வருஷம் முந்நூற்றி பதிமூணின் படி காலமர ஊதியம் வழங்குவேன், குடும்ப பாதுகாப்போடு கூடிய ஓய்வூதியம் உங்களுக்கு வழங்குவேன், பணி குடையாக உதவியாளருக்கு மூன்று லட்சமும் அமைப்பாளருக்கு ஐந்து லட்சமும் கொடுப்பேன் என்று தேர்தல் நேரத்தில் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இந்த ஆட்சி ஐந்து ஆண்டு காலம் முடிய போகிற நிலைமையில கூட எங்களையோ எங்கள் மாநில நிர்வாகியை கூப்பிட்டு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தவும் இல்லை, எங்களுடைய கோரிக்கைகளை அவங்க நிறைவேற்றவும் இல்லை. அதனால எங்களுடைய தமிழ்நாடு அரசு ஊழியர் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் மாநில மையத்தின் முடிவின்படி இன்னைக்கு நாங்கள் வந்து காலவரை நாங்கள் வந்து இப்போ நேரடியாலாம் உடனே காலவரையற்ற வேலை நிறுத்தத்துக்கு நாங்கள் வரல, படிப்படியாக எல்லாம் அவங்ககிட்ட சொல்லி ஒவ்வொன்றா தான் நாங்கள் வந்திருக்கோம். இன்னைக்கு நாங்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் எல்லா பள்ளிக்கூடத்தையும் நாங்கள் மூடிட்டு அவ்வளோ பேரும் அமைப்பாளர், சமையலாளர், உதவியாளர் அனைவருமே நாங்கள் இன்று கலந்து கொண்டோம்.
எவ்வளோ பள்ளிகள் இப்போ மூடி இருக்கும்? இதனால எவ்வளோ மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க நீங்கள் இந்த சத்துணவு செய்யாதனால?
இன்னைக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து அனைத்து பள்ளிக்கூடமே இன்னைக்கு வந்து மூடி இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து ஒன்றியங்கள் மொத்தம் நமக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் பன்னெண்டு ஒன்றியங்கள் உண்டு. பன்னெண்டு ஒன்றியங்களிலுமே எல்லா மையங்களும் இன்னைக்கு மூடப்பட்டு இருக்கு.
சரி, உங்க பேருங்க?
என் பேர் மாவட்ட தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் மாவட்ட செயலாளர், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் டி ஜெயபாக்கியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.